Hi friends, welcome to sivi family vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பராக இருப்பீங்க நம்புறோம். நாங்களும் செமையாக இருக்கும். இன்றைக்கி ஒரு சூப்பரான vlog பார்த்தலாம், ஒரு ட்ராவல் vlog. அதுக்கு முன்னாடி இங்கே ஒரு குட்டி ஒரு சூப்பராக ஒரு பொண்ணு உட்காந்துருக்காங்க. பொண்ணோட மாமாவும் உட்காந்துருக்காங்க.
நான் தான்.
நான் தான், இவங்க தான் அந்த பொண்ணு. அந்த பொண்ணை அவங்களுக்கு காட்டுற பாருங்க. சூப்பராக சுடிதார் போட்டுட்டு எனக்கு போட்டியாக வந்திருக்காங்க.
ம்.
போட்டி போட்டி நடந்துக்கிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம், மருமக மட்டும்தான் சுடிதார் போடணுமா? நாங்கள் போடக்கூடாதா?
அதானே யார் சொன்னது அந்த மாதிரி எந்த சட்டை வந்துச்சு, அதனால நானும் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக.
ஆ ஆ ஆமாம்,
என்ன கலர் இது? ரோஸ் கலரில்.
ஏய் சிக்னல் போட்டியான்.
ரோஸ் கலர். எங்கள் அக்கா சுடிதார்.
அதான் நிறுத்திட்டேன்.
ரோஸ் கலரில் வந்து அத்தை, பெரிய அத்தையோடதா.
ஆமாம், அவங்க சுடிதார்.
நாங்கள் அப்படியே முக்கியமான ஒரு விஷயமா வெளியே போனோம். வெளியே போயிட்டு அங்கே வந்து வரும்போது டைம் ஆயிடுச்சு. சரி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு, ரொம்ப நாள் ஆச்சுல்ல, ரொம்ப நாள் ஆச்சு நாங்கள் வெளியே போய் சாப்பிட்டு.
ஆமாம், ரொம்ப நாள் ஆச்சு.
நாங்கள் மொத்தமாக வெளியே போய் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு.
நல்லா சாப்பிட்லான்னு ஆசைப்பட்டு தான் போனோம். பில்லு தான் பெருசாக இருந்துச்சு, சாப்பாடு அவ்வளோ ஒன்றும் இதுவாக இல்லை.
ஆ ஆமாம், பில்லு பெருசாக இருக்குது, சாப்பாடு வந்துட்டு பெருசாக இல்லை.
எதுக்கு நம்ம சொல்லிட்டு.
ஒரு ஒரு ஹோட்டலுக்கு ஒரு ஒரு ஸ்பெஷல் இருக்கும்ல, அந்த ஹோட்டலோட ஸ்பெஷல் தெரியாமல் நாங்கள் வேறு ஒன்று சாப்பிட்டோம்.
சரி, நல்லா. ஆமாம் ஆமாம், இந்த
அதனால எங்களுக்கு அது செட் ஆகலை. ஆனால் பில்லு கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. கொஞ்சம் வந்து
ஆமாம், என்ன பண்ண முடியும்?
ஏன்னா பில்லு கட்டினது இவங்க தான், அதனால கொஞ்சம் மன கஷ்டத்தில்.
ம் ம் ம்.
ஆனால் ரொம்ப சந்தோஷமா
பில்லு கட்டும்போது என் மனசு மல்லு கட்டுச்சு.
மல்லு கட்டுச்சு.
வீட்டில் பேசாமல் 2 கிலோ எடுத்து கூட நல்லா ஆக்கி தின்றுக்கலாமே, ஏன் கழுதை இப்படி பண்ணுறேன்னுச்சு. ஆனால் நேரம் டைம் மீறி சாப்பிடும்போது ஆமாம்
இல்லை, அதை சாப்பிட்டதுக்கு அப்புறமா தான் தோணுச்சு.
ஆமாம், அது வேணுமோ. சாப்பிட்டதுக்கு அப்புறம் அந்த பில்லு கட்டுறதுக்கு, பில்லு கட்டாமல் இருக்கிறதுக்கு நாங்கள் ஒரு சில பிளான்லாம் போட்டோம்.
போட்டோம்.
ம்
ஆனால் அது எங்களுக்கு மனசாச்சு.
மனசாட்சி ஒத்துக்கலை இல்லை.
மனசாட்சி ஒத்து.
இருந்தாலும் நாங்கள் அப்படி பண்ண மாட்டோம்.
ஆமாம்,
சரி, எங்கள் அப்பா விட்டுட்டு ஓடிடலான்னு பார்த்தோம்.
அதுவும் செட் ஆகலை. இன்னொரு
அவர் எங்களுக்கு முன்னாடி ஓடிட்டார்.
இவர் எங்களை விட்டுட்டு ஓடி வெளியே வந்துட்டார்.
அப்போ தான் நானும் சொல்ல வந்தேன்.
முன்னாடி வந்துட்டார், எங்களுக்கு முன்னாடி.
முன்னாடி வந்து அவர் வெளியே உட்காந்துட்டாரு.
வந்து கால் மேலே காலை போட்டு உக்காந்துட்டு இருக்காரு.
பில்லை பார்த்தாருல்ல, பில்லை பார்த்து டென்ஷன் ஆகி இதுக்கு வந்து எத்தனை கிலோ அரிசி எடுக்கலாம், எத்தனை
ம்.
ம் ஆ
கறி எடுக்கலாமா அப்படின்ட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் நாங்கள் பில்லை கட்டிட்டு
ஆனால் அவருக்கு அது
நாங்கள் வளர்ந்தது எப்படி?
அந்த மாதிரி
ஒன்று.
ஆ
ஆனால் அவருக்கு இருந்த கறியில் வந்துட்டு கடிக்க முடிஞ்ச அந்த லெக் பீஸை நாராயணன் கொடுத்துட்டு,
ஆ ஆ
பார்த்தீங்களா என்ன நடந்திருக்கு?
அப்புறம் கடிக்க முடியாத இந்த கறியை எனக்கு கொடுக்க சொல்கிறாரு.
பார்த்துக்க இப்பயே. ம்
பார்த்துங்க.
கறி வந்து
உங்களுக்காவது அப்படி கொடுத்தாரு, எனக்கு எலும்பா கொடுப்பாரு.
ஆ, இப்போ அதுவும் கிடையாது.
நான்
என்கிட்ட இருக்கிற சதையெல்லாம் அவர் எடுத்துக்கிடுவாரு.
அது ஏன் தெரியுமா, நீங்க
ஏண்டா ரெண்டு
ஆ,
ஸ்ட்ரென்த்தா இருக்கீங்க.
பேர்த்துக்கும் ஆளுக்கு பாதியாக கொடுத்தேன்.
2 பேத்துக்கு ஆளுக்கு பாதியா குத்தேன்.
ஆனாலும் லெக் பீஸு, ஆனாலும் லெக் பீஸு, லெக் பீஸு தம்பிக்கு அந்த
நான் திங்கவே இல்லை.
அவருக்கு மட்டும் பல்லு இருந்திருந்தா இப்படி நீங்க பங்கு போடுவீங்களாடா?
ஆ, ஆ. முடியாது.
அது
ஆ ஆ
நேற்று கூட இவருக்கு பரோட்டா வாங்கி கொடுத்தேன்.
என்னமோ கரெக்ட் தான். அந்த வகையில உங்களுக்கு ஆளுக்கு ஒரு பீஸ் கிடைச்சுன்னு சந்தோஷப்படுங்க,
பரோட்டாவா சாப்பிட
ஆமாம்,
சந்தோஷப்படுங்க.
முடியுதாடா?
அவ்வளோதான்.
ம்
நான் சாப்பிட்ற பரோட்டாவும் சிக்கன் குருமா,
இது எனக்கு பல்லு வலிக்கடா.
சரி, நாங்கள் இங்கே
பரோட்டாவும் சிக்கன் குருமா வாங்கி கொடுத்தேன்.
சரி.
பேசிட்டு இருக்கோம், நீங்கள் அங்கே சாப்பாடை பற்றி பேசிட்டு இருக்கீங்க.
ம் நாங்கள் இங்கே பேசிட்டு இருக்கும்போது நீங்கள் அங்கே பேசுனா என்ன அர்த்தம்?
நாங்கள் முக்கியமான விஷயம் பேசிட்டு இருக்கோம்.
ஆ
சரி சரி.
அப்புறம் ஏன் நீங்கள் எங்கள் நாங்கள் இப்போ போன வீட்டுக்கு இன்னும் வரலை?
ஆ இல்லை, உண்மையிலேயே என்னன்னா, நான் 4 பெட்ரூம்னு சொல்லவுமே போய் அங்கே ஒரு 10 நாளாவது இருக்கணும்னால ஆசைப்பட்டேன்.
அப்புறம் என்னாச்சு, இந்த பக்கத்து வீட்டில் கதை பேசுவாங்களா அந்த மாதிரி. ம் ம்
எனக்கு இங்கே வேலைகள் அதிகம்.
அம்மா அங்கே அம்மா அங்கே வந்து நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டால் கூட தனித்தனி ரூம் இருக்கு.
சொல்லிட்டாங்க எங்ககிட்ட. நான் உங்களுக்கு வீடியோக்காக கேட்குறேன் மறுபடியும். அப்பயும் சண்டை தான்.
இல்லை சொல்கிறேன்.
இல்லை முதல்ல சொல்லிட்டாங்க இங்கே நிறைய அங்கே விஷயம் போயிட்டு இருக்கு, அதெல்லாம் முடிச்சுட்டு வரேன்.
வேலைகள் இருக்குது. அப்புறம் வந்து ஸ்கிரிப்ட் கொடுக்கறது, அப்புறம் வந்து பாட்டு எழுதுனேன், அதை பாடினேன், அதை எழுதுறதுக்கு யோசித்து எழுதுறதுக்கு அதில் ஒரு 4-5 நாள் போயிடுச்சு.
ம் போயிடுச்சு.
ஏதாவது வேலை இருந்துட்டு வீட்டு வேலையும் ஃபுல்லாக நான் பார்க்கணும்லப்பா.
இப்போ அடுத்த வாரம் 2 நாள் எங்கள் கூட தான் சுற்றுவாங்க. ஏன்னா என் தங்கச்சி கல்யாணமா,
கல்யாணத்துக்கு வரணும்ல.
ஆ
அதனால திங்கக்கிழமை வந்துடுவாங்க.
ஆமாம்,
செவ்வாய் அப்படியே அப்புறம் புதன்கிழமை எப்படி அங்கே தான் இருப்பாங்க.
அப்படியே ஒரு 3 நாள் அப்படியே ஜாலியாக சுற்ற வேண்டியதான்.
ஆ ஏதாவது நிறைய வீடியோஸ் போடலாம்.
ஆமாம்,
அதில் அப்பா தனியாக இருக்காரு.
ஓகே ஓகே.
ஓகே தான்.
நம்ம சப்ஸ்கிரைபர் யாராவது சொல்ல விரும்புறீங்களா?
வேண்டாம் மணி.
நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. என்ன சொன்னாங்கன்னா,
அப்போ 15 நாள் டூருக்கு
ம்
நாங்கள் இங்கே பேசிகிட்டு இருக்கோம்.
போகணுமே அப்போ உங்கள் சார் சார்
ம்
என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்களும் உங்கள் அத்தையும் சேர்ந்து நிறைய வீடியோஸ் போடுங்க,
அப்போ கோவிலுக்காக போனது.
ம்
முதல்ல போட்டுட்டு இருந்தீங்களா, இப்போ ஏன் போட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொன்னாங்க.
இருக்கு.
ஆனால்
போடணும்னு ஆசை தான், தூரம் தூரமாக இருக்கும்.
ஆமாம்,
ரெண்டாவது இந்த பிள்ளையும் அந்த நலுங்கு மாவு அன்னைக்கெல்லாம் வந்தால் சோப்பு ஆர்டர் வந்துருச்சு, நலுங்கு மாவு ஆர்டர் வந்துருச்சுன்னு என்னை சும்மாவே உட்கார வச்சிருச்சு. அப்போ நம்ம எங்கே வீடியோ போடுறது?
ம் அந்த வீடு மாறும்போது கூட எடுக்கலான்னு பார்த்தா அந்த டயர்டில் அதுவும் பண்ண முடியல.
முடியலை. அது என்ன பண்ணுறது,
இப்போ அதை தான் நான் ரெகுலராக வீடியோ போடுறதுல அதுவுமே என்ன திட்டிட்டு இருக்காங்க. இப்படி நீங்கள் போட்டிங்கன்னா உங்கள் சப்ஸ்கிரைபர் எப்படி இருப்பாங்க, எல்லாரும் விட்டுட்டு போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அதான் அதெல்லாம் போக மாட்டாங்க.
ஆ இல்லை ரெகுலராக போடணும்.
இல்லை அவங்க போகிறாங்களே, நம்ம வீடியோ போடுறோம்.
நம்ம போடணும்,
ஆமாம், வீடியோ போடணும்.
ம்
ஏதாவது வேலை இருந்துக்கிட்டே இருக்குப்பா, சரியாக இருக்குது.
ஆமாம்,
அதனால் என் ஜாக்கெட்டை வெட்டி வச்சு இன்னும் தைக்கலை நான்.
சே
இந்த அளவுக்கு இப்படி சொல்லுங்க.
புடவைக்கு மேய்ச்ச 6 ஜாக்கெட்டு வாங்கி வெட்டி வச்சு அப்படியே இருக்கு.
ஏம்மா எதுக்கு நீ நல்லா இருந்த ஜாக்கெட்டு வெட்டி வச்சா?
அதானே, எதுக்கு நல்லா இருந்தது வெட்டி வச்சிருக்கீங்க?
ஆ
ஜாக்கெட்டு எடுத்து அளவுக்கு வெட்டி வச்சிருக்கடா.
துணியை கட் பண்ணியா அப்படி சொல்லு.
ஆ
ஜாக்கெட்டே வெட்டி வச்சு தைக்காம இருக்கேன்னா?
மொக்க காமெடி போடுறான், மொக்க காமெடி போடுறான் உன் புருஷன்.
ஏம்மா நீ என்ன சொன்ன? ஜாக்கெட்டை வெட்டி வச்சு தைக்க முடியாமல் இருக்கேன்.
ஆமாம், நீங்கள் அப்படி தான் சொல்கிறீங்க.
எதுக்கும் போது வெட்டின ஜாக்கெட்டை?
ஆமால.
ஜாக்கெட் துணின்னு சொல்லியிருக்கணும், ஜாக்கெட்டுன்னு சொன்னோன்னே கரெக்டு.
ப்ளவுஸ் பிட்டு.
மாமா மாமா பாருங்க மாமா, என்னைய கிண்டல் பண்றாங்க ரெண்டு பேரும்.
மாமான்னு சொல்லி
இவன் ஏதாவது சொல்கிறான். சொல்லுப்பா மாமான்னு சொல்லி சொல்லு சொல்லு.
சொல்றா, சொல்லுடா.
மாமான்னு இந்த பாமா சொல்லுதுன்றியா?
இல்லை,
ஆ
ஆ
மாமான்னு சொல்லி அவர் கோமா காமிச்சிட்டாரு.
ஓ, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
ஓ பாத்தியா, வா.
ஏண்டா
அதுக்கு தான் அவன் சைலண்ட் ஆயிட்டான்.
ஏய் காமெடி பண்றேன்ட்டு, ஆ காமெடி பண்றேன்ட்டு என் புருஷனை என்னடா சொல்ற?
அதுக்கு தான் அவன் சைலண்ட் ஆயிட்டான். அந்த வார்த்தை சொல்ல வேணான்னு.
அதனால அதை சொல்லக்கூடாதுன்னு சைலண்ட் ஆயிட்டான்.
ஆ ஆ
சரி ஓகே, இப்படிதான் நாங்கள் நீங்கள் சொல்வீங்கல்ல, பேச போகும்போதெல்லாம் பேசுறதெல்லாம் வீடியோ எடுத்து போடுங்கன்னு.
சரி சரி சரி.
இதை விட நிறைய பேசிகிட்டு இருப்போம்.
ஆமாம்.
இப்போ வீடியோ ஓப்பனில் இருக்கிறதால கொஞ்சம் கம்மியாக பேசிகிட்டு இருக்கோம்.
இது மட்டும் இல்லை,
கம்மியாக பேச நிறைய இப்போ வந்து சென்சாரில் போயிடுச்சு.
ஆமாம், சென்சாரில் கட் பண்ணு.
நான் என்ன பண்ணுவேன்னா, நாங்கள் ஒன்றா போகும்போது அப்போ எல்லாம் கார் வாங்கலை, இதை நம்ம சொல்லிடுவோம் நேர்கள்கிட்ட.
ம் ம்
போகும்போது என்ன பண்ணுவோம், பெரிய பில்டிங்கை பார்ப்போம். இன்னும் அந்த பில்டிங்க்கு நேற்று தான் சுண்ணாம்பு அடிக்க சொல்லி, அதாவது பெயிண்ட் அடிக்க சொல்லி காசு கொடுத்தா அடிக்காமல் இருக்கா அப்படின்னு சொன்னா பின்னாடி வந்தவங்க பார்ப்பாங்க, இந்த பெரிய பில்டிங்க்கு சொந்தக்காரவங்களாம் இப்படி நடந்து போகிறாங்கன்னு.
அப்படி சொல்லுவாங்க.
ஒரு அம்மா முன்னாடி வந்து என் மூஞ்சி பார்த்துச்சு, ஒரு ஞாபகம் இருக்கா?
பஸ்ஸில் கூட அந்த மாதிரி தான் ஒரு வாட்டி பேசும்போது, நான் இந்த பில்டிங்க்கு இந்த கலர் சொல்லலையே, இப்படி அடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் திரும்பிலாம் பார்த்தாங்க.
அந்த மாதிரி சொல்லலை, ஏன் இப்படி அடிச்சிருக்கியா திரும்பி பார்ப்பாங்க. அவ்வளோ பெரிய
என்ன மாமா அம்மா ரோடுக்கு தார் ரோடு ஒன்றும் போடாமல் வச்சிருக்காங்க.
இந்த மாதிரி தான் பேசுறது.
அது வேற சொல்லுவோம். இதெல்லாம் நான் அன்னைக்கே நேற்றே சொன்னேனே, ஏன் இன்னும் இப்படி பண்ணுறாங்க, ஆளை மாற்றணும் அதெல்லாம் செட் ஆகாது அப்படின்னு சொன்னால் உண்மைன்னு நம்புவாங்க. நாங்கள் நீங்கள் நம்புங்கன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பக்கமாக போய்
போய் சிரிச்சுட்டு போயிடுவோம். அதே போல் நிறையா இந்த இது வண்டலூர் ஜூ போகும்போது ஒரு வாட்டி அப்படி தானே பண்ணீங்க. ஏன் இங்கே தெரியுதா, அங்கே ஏதோ ஒன்று தெரியுதே சொல்லிட்டு
நானும் எங்க அம்மாவும் அது
ஒரு துணி தொங்கிக்கிட்டு இருந்துச்சு, பெரிய காக்கா மரத்துல இருந்து தொங்குது.
ஓ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான்.
இவ்வளோ பெரிய காக்கா ஏதோ ஒண்ணுடா, எல்லாரும் போய் பார்த்தாங்க.
அதெல்லாம் சொல்லலை. என்ன சொன்னா, அம்மா அங்கே பாருமா எப்படி இருக்கு பாருமா, அம்மா அது
ஆ ஆ
எதுவுமே இல்லை அங்கே. நீங்கள் ரெண்டு பேரும் அப்போ சொன்னீங்க வண்டலூர்
பயங்கரமா இருக்குமா அப்படின்னு.
இல்ல ஒரு துணி தொங்கிட்டு இருந்துச்சா கருப்பா.
ஜூ.
அதை தான் துணி இருந்துச்சு, நம்ம பேரே சொல்லலை.
ஆ ஆ அப்படியா? அப்போ இன்னொரு இந்த பெரிய காக்கான்னு சொல்லுது ஒரு பொண்ணு போச்சுடா.
எல்லாருமே எட்டி பார்த்துட்டே இருந்தாங்க.
அது நீங்க வேற யாரு
அது
இங்க பாரு, பெரிய
கூட
அவங்களா பேர் வச்சுக்கிட்டாங்க. ஒரு ஒருத்தங்க ஒரு ஒரு
பெரிய காக்கா அங்க பாரு. நானு ஆமா ஆமா.
அவங்களே பேர் வச்சு. சரி ஓகே, நம்ம இப்படியே பேசிடுறத வச்சுங்களேன்.
இப்படி எல்லாம். இது மட்டும் இல்ல, நாங்க 15 நாள் tour போகும்போது பேசுனதை பார்த்தீங்கன்னா
பைத்தியம் பூச்ச மாதிரி இருப்பீங்க.
நாங்களே அப்படிதான் பேசிட்டு இருந்தோம், பைத்தியம் பிடிச்ச மாதிரி தான் பேசிட்டு இருந்தோம்.
என்னை எல்லாரும்.
ஸோ நாங்கள் போன ஹோட்டல் இதுதான். அந்த பேச்சுவார்த்தை அப்படியே கட் ஆயிடுச்சு. ஏன்னா அவங்க கிளம்பிட்டாங்க. கரெக்டாக வீட்டுக்கு வந்தாச்சு. ஸ்கூலில் வேறு பசங்க அழைச்சிட்டு வரணுமா, அதனால அவங்க இறங்கிட்டாங்க. அதனால மீதி இருக்கிற வீடியோஸ் போட்டு நான் பேசிக்கலான்ட்டு பேக்ரவுண்ட் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த ஹோட்டலுக்கு தான் போனோம். சோழன் மிஸ், இது எந்த இடம் தெரியல. இது ஆல்ரெடி சோழா மிஸ் சாப்பிட்ருக்கோம், கேள்விப்பட்டிருக்கேன் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு. பட் எங்களுக்கு வந்து அது செட் ஆகலை. ஏன்னா ஒயிட் ரைஸ் நல்லாயிருக்கும் போல். இங்கே ஒயிட் ரைஸ்க்கு வந்துட்டு அந்த இதெல்லாம் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன், நான்வெஜ் குழம்பு இந்த மாதிரி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது நல்லாயிருக்கும் போல். பிரியாணி ஆனால் வந்து சீரக சம்பா ரைஸ் தான், பட் பெருசாக நல்லா இல்லை. அத்தை வந்து நாளைக்கு வெள்ளிக்கிழமை, நான் வந்து இன்றைக்கி நான்வெஜ் சாப்பிட்டேன்னா காலையில நல்லா தலைக்கெல்லாம் குளிக்க முடியாது, ஏற்கனவே தலைவலி கொஞ்சம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால அவங்க வெஜ்ஜு சாப்பிட்டாங்க. நாங்கள் மீதி 3 பேரும் வந்துட்டு 4 பேர் வந்து நான்வெஜ் தான் சாப்பிட்டோம். பிளைன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் சிக்கன் உப்பு கறி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் டேஸ்ட்டு பிரியாணி நல்லா இல்லை. வெஜ் ரைஸில் வந்து ஓகே, அதுக்கு ஒரு கிரேவி மாதிரி கொடுத்தாங்க, நல்லா இருந்துச்சு. உப்பு கறி வந்துட்டு ரொம்ப குவான்டிட்டி ரொம்ப கம்மியான 260 ருபீஸு. ஆனால் ரொம்ப ரொம்ப கம்மி. அதுக்கு வந்துட்டு அந்த அளவுக்கு அந்த அமௌண்ட்டுக்கான ஒர்த் இல்லை அப்படி தோணுச்சு. டேஸ்ட் நல்லா இருந்துச்சு, பட் வந்து ரொம்ப குவான்டிட்டி கம்மியாக இருக்குது. எண்ணி பார்த்தா ஒரு 4 கறி தான் இருக்கும் போல், 260 ருபீஸு. அதனால அதெல்லாம் கொஞ்சம் வந்துட்டு சரி பரவாயில்ல வந்தாச்சு, மனசு இது வயிறார சாப்பிடுங்க அப்படின்னு மாதிரி சொல்லிட்டாங்க. இலையெல்லாம் பார்த்துட்டு சாப்பாடு சூப்பராக இருக்கும் போல சோழன் மிஸ். ஆனால் நாங்கள் உள்ள நுழையும் போது பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கூட பிரியாணி சாப்பிடல, எல்லாருமே வந்துட்டு ஒயிட் ரைஸ் தான் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சரி நம்ம ஒருத்தர் ஒயிட் ரைஸ் வாங்க செட் ஆகாது, அதனால ஆளுக்கு ஆளுக்கு பிரியாணி தனித்தனியாக வாங்கிட்டா செட் ஆயிரும் அப்படின்னு நினைச்சோம். நானும் பிரியாணி சாப்பிட போறோமே அப்படின்ற ஆர்வத்துல உட்காந்தா அட கடவுளே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. வெஜ்ஜு உங்களுக்கு சுத்தமா எதுவுமே பிடிக்கல. அந்த கிண்ணத்துல ஒரு கிரேவி மாதிரி வச்சிருக்காங்களா, அது மட்டும் தான் நல்லா இருந்துச்சு. சாம்பார் நல்லா இல்லை, ரசமும் நல்லா இல்லை, கூட்டு வந்து கூட்டு மாதிரியே இல்லை. அதனால வெஜ் ரைஸும் செட் ஆகலை. ஸோ நீங்க வந்து சோழன் மெஸ்லாம் போனீங்க அப்படின்னா அங்கே எந்த ஐட்டம் நல்லா இருக்கும், யாருக்கா ஆல்ரெடி போயிருக்கீங்கன்னா கொஞ்சம் சொல்லுங்க. எனக்கு நிஜமாலுமே வந்துட்டு ஒரே டிசப்பாயின்மெண்ட்டாக போயிடுச்சு. அதே போல் பிரியாணிக்கு வந்துட்டு இது வச்சாங்க, ரைத்தா, ஆனியன் ரைத்தா வச்சுட்டு பக்கத்தில் ஒரு குழம்பு வச்சாங்க. அது என்னன்னு பார்த்தா அதில் கத்திரிக்காய் போட்டு குருமா மாதிரி இருக்கு, அது வெஜ் குருமா மாதிரி இருக்கு. அதை தான் சைட் டிஷ்ஷாக வச்சிருக்காங்க. இதே வைப்பாங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ அப்புறம் வந்து பில்லு இப்போ எங்கே போனாலும் வந்துட்டு பைசா வந்து மாமா எடுக்கவும் மாட்டார், கொடுக்கவும் மாட்டார். அதில் வந்து அவருக்கு செம்ம டென்ஷன் ஆயிரும். அதனால நாராயணன் எப்பயுமே வந்துட்டு இந்த மாதிரி நான் போனோம் அப்படின்னா இந்த மாதிரி பண்ணுவேன். எங்கள் அப்பா டீ குடிக்க காசு கொடுப்பாரு, எங்கள் அப்பா அதே வாங்கி தர போறாருன்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு போராட்டம் போகும். ஸோ இது வந்துட்டு அத்தை தான் ஃபுல்லாகவே பில் பே பண்ணது. எங்களையும் பே பண்ண விடலை. நாம் எப்பயாவது வெளியே வரோம், அதனால நான் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ஃபுல்லாக பே பண்ணிட்டாங்க. 1554 ரூபா நோ பில் வந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் 500 ரூபா எடுத்து எடுத்து வச்சோம். அதையும் வேணாம்னு சொல்லிட்டாங்க, நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்ட்டாங்க. அப்புறம் ஃபுல்லாகவே அவங்க தான் பே பண்ணாங்க. அங்கேருந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். சரி போகும்போது டீ குடிச்சலான்னு பார்த்தோம். பட் இதுவே வந்து சாப்பிட்டதே ஒரு மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் எங்கே டீ குடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அத்தையை கொண்டு போய் அத்தை, மாமா, நாராயணன் 3 பேரையும் அவங்கள வீட்டில் ட்ராப் பண்ணிட்டு, ஏன்னா ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. பில்லை தான் காட்டிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம நல்லா சாப்பிட்றோம், பிடிச்ச மாதிரி சாப்பிட்றோம், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது, ஆனால் குவான்டிட்டி கம்மியாக இருக்குன்னா நம்ம அமௌண்ட் கொடுக்கறதுல ஒரு திருப்தி இருக்கும்ல. அது இதில் இல்லை. ஏன்னா வந்துட்டு டேஸ்ட் நல்லா இல்லை, ஆனால் அமௌண்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்றதால கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டு எல்லாருக்குமே. சரி பரவாயில்ல, ஏன்னா சாப்பிட்டாச்சு, சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்ம எதுவும் சொல்லக்கூடாது. ஸோ இந்த செட்டப்லாம் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, இந்த மாதிரி பழைய ஃபோட்டோஸ் இந்த மாதிரிலாம் போட்டுட்டு அப்புறம் அங்கேருந்து கிளம்பி இவங்களை கொண்டு போய் ட்ராப் பண்ணிட்டு, ஏன்னா ஸ்கூல் வந்துட்டு 4 o'clock முடிஞ்சிரும். அதனால நாங்கள் அங்கே அவங்கள விடும்போதே 2:45 ஆயிடுச்சு. அதனால ஃபாஸ்ட்டாக கிளம்பி வந்துட்டோம். ஸோ இந்த வீடியோவோட அப்படியே நிறைவு பகுதிக்கு வந்தாச்சு.
அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்ப்பா.
நீ பாய் சொல்ல.
பாய்ப்பா.
ஆமாம்.